ஆனாலப்பட்ட ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், திராவிட மாடல் அரசானது குடிக்கிற சரக்குல 1000 கோடி ஊழல், 1000 கோடி ஊழல். இந்த 1000 கோடி ஊழலை பண்ணக்கூடிய நம்பர் 1 முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் ஒவ்வொரு டாஸ்மார்க்கிலையும் தொங்கவிட சொன்னார். அரசு அலுவலகங்களில் அனைத்து கடைகளிலும், அரசு அலுவலகங்களில் அனைத்து கடைகளிலும் முதல்வர் ஸ்டாலின் படம் இருக்கிறது. அரசு அலுவலகங்களில் அனைத்து கடைகளிலும் இந்த ஸ்டாலின் முதல்வர் படம் இருக்குது.
ஒரு ஸ்டாண்டு போடுங்க, ஸ்டாண்டு போடுங்க.
டாஸ்மாக்ல முதல்வர் படத்தை வைப்பதற்கு இந்த அரசாங்கத்துடைய ஏவல் துறை அவர்கள் எங்களை உள்ளே போக முடியாமல் இருக்கிறார்கள். குடிக்கிற சரக்குக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த அரசு நமக்கு தேவையா? தேவையா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம். சரித்திர பட்டியல் ஊழல் ஸ்டாலின் அவர்களே, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் ஊழல் அவர்களே,
வெளியே போ, வெளியே போ.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு.
வெக்கம் கட்ட ஸ்டாலின் அரசு, மானம் கட்ட ஸ்டாலின் அரசு,
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
1000 கோடி டாஸ்மாக் ஊழல் செய்த ஸ்டாலின் அரசு
1000 கோடி டாஸ்மாக் ஊழல் அரசு
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திராவிட மாடல் அரசை கண்டிக்கின்றோம்.
அரசை கண்டிக்கின்றோம்.
சரிங்க, பண்ணுங்க. ஸ்டாண்டு போட அதுக்கு எதுங்க நான் நீங்க அங்கே அரசு பண்ணுங்க.
ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், உள்ளலாம் போகல.
சரிங்க, அப்ப எதுக்கு அங்கேயே பண்ணல, அப்ப எதுக்கு இங்கே வர்றேன்?
ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
இருங்க, இருங்க, இருங்க. சார், சார், உங்களுக்கு மதிப்பு தரேன். சொல்றதை கேளுங்க. இது வரைக்கும் bjp காரனால தொந்தரவு வந்திருக்கா?
அண்ணே இங்க பாருங்க, படிக்கிறதுக்கு தடை, குடிக்கிற சரக்குலையும் கலப்படம், அதுல சம்பாதிச்சு தமிழகத்துடைய வரி வைப்பு வருமான இழப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த அரசு நமக்கு தேவையா? தேவையா? பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு. ஸ்டாலினே பதவி விலகு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலினே ராஜினாமா செய்.
மக்கள் விரோத திமுக அரசு.
யாரும் போகாதீங்க, யாரும் போகாதீங்க, காட்டுக்கு போகாம யாரும் போகாதீங்க. என்ன போடுங்க.
கேட்டுக்கு முன்னாடி போட்டா
இல்ல இல்லங்க, போடுங்க.
கேட்டுக்கு முன்னாடி தமிழக மக்களை, குடிமக்களை
உள்ளார போறேன்.
உள்ளெல்லாம் போகல, கடைக்குள்ள போகல,
குடிக்க வைத்து நம்பர் 1 முதல்வர் ஸ்டாலின், நம்பர் 1 முதல்வர் ஸ்டாலின் ஐயா, அப்பா, எங்க பெரியப்பா ஸ்டாலின் அவர்களை டாஸ்மார்க்கில் நாங்கள் ஒட்ட வேண்டும்.
கடைக்குள்ள போகல, ரோட்லயே சார்.
எல்லா அரசு அலுவலகத்திலும் இருக்குல்ல, எல்லா அரசாங்கத்திலும் இருக்குல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு எல்லாரும் போராடுறாங்க.
சரி வாங்க.
ஏன் காவல்துறை?
யார் ஏறாதீங்க.
இரு, இரு, இரு,
யார் ஏறுது?
ஒரு IPS, IAS ஒரு படிச்ச காவல்துறைய இந்த ஒரு கேவலமான குடியில கலப்படம் பண்ணிட்டு அவங்கள வந்து இன்னைக்கு ஏவல் துறையாக செயல்பட இந்த அரசு தேவையா?
ஏறு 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 ஏறு.
இந்த அரசு தேவையா?
வாங்க வாங்க
பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
வாங்க. அவ்வளவுதான். இருக்கு முடிச்சாச்சு.
சரிங்க, எதுக்கு இது பண்றீங்க?
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
போங்க
அவ்வளவுதான்.
இடத்துக்கு போகாம நீ பாட்டு இடையில பண்ண என்ன அர்த்தம்?
முன்னெச்சரிக்கையா பண்றோம். மத்தவங்க பிரச்சனை
முன்னெச்சரிக்கை அப்ப வீட்டுல இருந்து பண்ணுங்க, வீட்டுல இருந்து பண்ணுங்க. இது வீட்டுல இருந்து பண்ணுங்க, வீட்டுல இருந்து இப்ப வீட்டுல இருந்து பண்ணுங்க.
அதுக்கு அதை
இடிக்க விடுங்க, இருங்க. அப்படி முன்னெச்சரிக்கை வீட்டுல இருந்து பண்ணுங்க, வீட்டுல இருந்து பண்ணுங்க.
போங்க பிரதர், சொல்லுங்க. ஏறுங்க ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
இங்க எங்கேயா பண்ணுங்க? ஆடு கொடுங்க. இல்ல குடிமக்கள் எல்லாத்தையும் கேளு கேளு.
உள்ள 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 போச்சு.
நான் சொல்றேன், அங்க இருக்க குடிமக்கள் அத்தனை கேட்டு பாரு. வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க.
யார் யாரு?
பாத்துலாம் பாத்து. ஏறு ஏறுங்க ஏறுங்க
ராஜ்குமார் ராஜ்குமார் ராஜ்குமார், நான் சொல்றேன், நம்மளால பண்ற ராஜ்குமார் சொல்றதை கேளு.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. அப்படியே கொஞ்சம் பார்த்து ஏறுங்க, பார்த்து பார்த்து ஏறுங்க.
ராஜ்குமார், நீ அப்படி வேகமா போற.
குடிப்பதற்கு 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 பாதுகாப்பு வழங்கிய ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
இரு ராஜ்குமார், என்ன பேசு, எதுக்கு சொல்றேன் கேளு. இங்க பாடு பேசுமா?
வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, சரக்குல ஊழல் பண்ணிய ஸ்டாலின் அரசு,
திராவிட அரசு, மானம் கெட்ட ஸ்டாலின் அரசு, சரக்கில ஊழல் செஞ்ச ஸ்டாலின் அரசு,
சரக்குல ஊழல் பண்ண ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
சரக்கில ஊழல் செய்த ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஏவல் துறையை கண்டிக்கின்றோம், ஏவல் துறையை கண்டிக்கின்றோம்.
ஏவல் துறையை கண்டிக்கின்றோம், ஏவல் துறையை கண்டிக்கின்றோம்.